வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரீக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா ஒரு சூட்சம பரிகாரம். இது நாம மட்டும் இல்லைங்க, வெளிநாட்டவரும் செய்து வெற்றி அடைந்த ஒரு பரிகாரம். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முழுக்க உங்களுக்கு தேவை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்பிக்கை. ஏன்னா இது பிரபஞ்ச ஈர்ப்பு சக்தியை உங்ககிட்ட கொண்டு வந்து உங்களுக்கு தேவையான விஷயத்த உங்களுக்கு கொடுக்கறது. அப்ப அதை செய்யறதுக்கு நமக்கு தேவையான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா முழு நம்பிக்கை. இப்ப நான் உங்களுக்கு டிஸ்பிளேல காட்டுறேன் இல்லைங்களா, உங்களுடைய இடது கையில கரெக்டா அந்த இடத்துல, அதாவது விரல்கள் முடிஞ்சு மணிக்கட்ட ஆரம்பிக்குது பாத்தீங்களா, அந்த இடத்துல எயிட் நைன் செவன் அப்படின்னு எழுதணும். எயிட் நைன் செவன் இதை எழுதிட்டு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க உள்ளங்கையில ஒரு சுருள் பட்டையை வச்சு கையை வந்து டைட்டா மூடிக்கணும். முதல்ல எழுதிடுங்க. பச்சை நிற பேனா அல்லது ப்ளூ கலர் பேன் யூஸ் பண்ணிக்கோங்க, கருப்பு மட்டும் வேண்டாம். எழுதிட்டு ஒரே ஒரு சுருள் பட்டையை கையில எடுத்துக்கோங்க. கையில எடுத்து நல்லா மூடிக்கோங்க. டைட்டா மூடிட்டு உங்க வீட்டுல ஏதாவது ஒரு இடத்துல அமைதியா இருக்கக்கூடிய ஒரு இடத்துல உட்காந்து உங்களுடைய பணம் சார்ந்த பிரச்சனை என்னவோ அது சரியாகணும் அப்படின்னு சொல்லி இந்த பிரபஞ்சத்திட்ட நீங்க சொல்றதா நினைச்சு சொல்லணும். அப்படி சொல்லும் போது உங்க மனசு எப்படி இருக்கணும்னா, நான் சொல்லிட்டேன், எனக்கு தேவையான பணம் எனக்கு கிடைச்சிருச்சு, என்னுடைய கடன் அடைஞ்சிருச்சு, என்னுடைய பிரச்சனையெல்லாம் தீர்ந்து போயிடுச்சு அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கணும். அதை மாதிரி நீங்க நினைக்கணும். ஏன்னா எண்ணம் போல் தான் வாழ்க்கை. நம்மளுடைய எண்ணத்தை அதை மாதிரி நம்ம கொண்டு வந்து நம்மளோட நெத்தி போட்டுல நிறுத்திக்கணும். உங்க கையில சுருள் பட்டை இருக்கு, உங்க கையில அந்த எண்கள் இருக்கு. இந்த எண்களும் இந்த சுருள் பட்டையும் சேர்ந்து என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களை சுத்தி இருக்கக்கூடிய நல்ல ஆற்றல்களை, ஏன்னா கடவுள் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்களை உங்களை சுத்தி வச்சிருப்பாங்க, அதை உங்ககிட்ட ஈர்த்து கொடுக்கும். மணி லா அட்ராக்ஷன் இது. பணத்தை வந்து உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். அது மாதிரி பட்டை வந்து உங்களுடைய உள்ளங்கையில இருக்கும்போது உங்களுக்குள்ள இருக்கிற ஆற்றலையும் அதை வந்து வெளிக்கொண்டு வரும். அது ஐந்து நிமிடங்கள் நீங்க இந்த விஷயத்தை நினைச்சுக்கிட்டே இருக்கணும். எனக்கு கடன் இல்லை, எனக்கு நிறைய பணம் இருக்கு, என்கிட்ட நிறைய பணம் இருக்குது, எனக்கு நிறைய பணம் வரப்போகுது, எனக்கு எல்லாரும் பணம் கொடுக்க போறாங்க, நான் பணம் வந்து நிறைய அளவுக்கு அதிகமா வச்சிருக்கேன், இத மாதிரி வந்து நீங்க நினைச்சுக்கிட்டே இருக்கணும். நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்கா பணம் உங்களுக்கு சேர்வதற்கான ஆற்றல் உங்களுக்குள்ள பெருக ஆரம்பிக்கும். அந்த எண்களானது இந்த பிரபஞ்சத்தோட சேர்ந்து செயல்பட ஆரம்பிக்கும். உங்க கையில இருக்கக்கூடிய தாந்திரிக பொருளானது ஆற்றலை இழுத்து உங்களுக்குள்ள கொடுக்க ஆரம்பிக்கும். ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்ககிட்ட இருக்கிற அத்தனை தீய சக்தியும் வெளியில போய் உள்ள நிறைய நேர்மறை ஆற்றல் வர ஆரம்பிக்கும். அடுத்த கட்டமா உங்களுக்கு தேவையான பணம் வர்றதுக்கு உங்களுக்கு தேவையான தீர்வு உண்டாகிறதுக்கு ஆரம்பிக்கும். இதை நீங்க செய்யும் போது அமைதியான இடம் வேணும், அவ்வளவுதாங்க. ஒரு துண்டு பட்டை வேணும். பட்டைய இப்படி நீங்க பரிகாரம் செஞ்சு முடிச்சுட்டு உங்க தலையணை கடியில வச்சுக்கோங்க. உங்க தலையணை கடியில மூன்று முதல் ஐந்து நாட்கள் இருக்கட்டும். அதன் பிறகு அதை எடுத்து நீங்க என்ன பண்ணா பொடி பண்ணி நீங்க குளிக்கிற தண்ணீர்ல டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சிட்டிகை அளவுக்கு கலந்து கலந்து குளிக்கணும். குளிக்கிறதுக்கு முன்னாடி கலந்து நீங்க வந்து குளிக்கிற தண்ணீர்ல அதை போட்டு போட்டு குளிச்சுட்டு வாங்க. இன்னுமே உங்களை சுத்தி நல்ல ஒரு ஆற்றலானது பெருக ஆரம்பிக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இது போன்ற எண்ணற்ற சூட்சமங்களை தொடர்ந்து பதிவு செய்ய இருக்கிறேன். வாராகி தேவி அருளால உங்க பிரச்சனையெல்லாம் சரியாகட்டும். வாராகி தேவி அருளால உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.